என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தையை வணங்கி, என் குல மாவீரர்கள் மாவீரன் வீர வாஞ்சிநாத ஐயரை வணங்கி, என் குல மாவீரன் சந்திரசேகர் ஆசாத்தை வணங்கி, தெய்வத்தாய் புரட்சி தலைவி அம்மாவை வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். வாராது வந்த மாமணியாம் தெய்வத்தாய் புரட்சி தலைவி அம்மாவினுடைய நன்மதிப்பை பெற்ற புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியிலே அம்மாவிற்கு உறுதுணையாக, அம்மா செயல்படுத்திய அனைத்து திட்டங்களுக்கும் உறுதுணையாக விளங்கிய அனைத்து சமுதாய மக்களின் காவலர், ஒடுக்கப்பட்ட அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்ட அனைத்து சமுதாய மக்களின் காவலன், அரசாங்கத்திலே அனைத்து உயர் பதவிகளிலும் அலங்கரித்து ஓய்வு பெற்று மக்களுக்கு பணியாற்ற எனக்கு ஓய்வில்லை என்று கூறி இன்று ஒடுக்கப்பட்ட அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு குரல் கொடுக்க குரலற்றவர்களின் குரலாய் வருகை தந்துள்ள வாராறு வந்த மாமணி மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாரிசு வழி தோன்றல்கள் ஐயா டாக்டர் ப ராமமோகன் ராவ் ஐஏஎஸ் அவர்களை அந்தண முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரு கரம் கூப்பி பணிவோடு அன்போடு வரவேற்கிறேன். இந்த திருச்செந்தூரிலே நடைபெற்றிருக்கக்கூடிய R M R பாசறை மற்றும் andanar munnetra கழகத்தினுடைய மாபெரும் எழுச்சி மாநாட்டுக்கு வருகை தந்துள்ள R M R பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் அதனுடைய பிரிவு அணி தலைவர்கள் மற்றும் R M R பாசறை கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். அந்தணர் முன்னேற்ற கழகத்தினுடைய போர்வால் அன்பு தளபதி மாங்காடு பாலாஜி அவர்களே, இந்த Andanar Munnetra Kalagam இன்று மிகப்பெரிய அளவில் வளர்ந்துள்ளது என்றால் எங்கள் அந்தண முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதிகளான மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் அனைவர்களையும் தனிப்பட்ட முறையிலே பெயர் கூறி அழைக்கவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். உங்களை என் நெஞ்சிலே வைத்துள்ளேன். அந்தண முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு வளர்ந்துள்ளது என்றால் இங்கு வருகை தந்துள்ள அனைத்து அந்தண முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் தான் காரணம் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்துள்ள அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். திருச்செந்தூரிலே கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா என்பதை பறைசாற்றும் விதமாக இங்கு பெரும் திரளாக கூடியுள்ள என் உயிரினும் மேலான அந்தண சமுதாய பெருமக்களே, உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். தமிழக அரசியல் வரலாற்றிலே கடந்த அறுபத்தஞ்சு ஆண்டு காலமாக அந்தண சமுதாயம் வசைபாடும் பொருளாக, கேலி கிண்டல் செய்யப்படும் ஒரு சமுதாயமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. தேச விடுதலைக்காக, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக இன்னுயிரை இந்த தியாகம் செய்த குலம் எம் அந்தணர் குலம். கடவுளிடம் பக்தர்கள் குறையை கொண்டு செல்லக்கூடிய அந்தணர்களுக்கு இன்று அந்தணர்களின் குறையை கேட்கக்கூடிய நாதிகளை என்ற ஒன்று நிலையிலே அந்தணர் முன்னேற்ற கழகம் உருவானது. அந்தணர் சமுதாயத்தினர் ஒன்று திரள்வார்களா? அந்தண சமுதாயத்தினர் வீதியிலே இறங்கி போராடுவார்களா? அந்தண சமுதாயத்தினர் காவல்துறை நீதிமன்றம் படியேறுவார்களா என்ற நிலையை மாறாட்டி அந்தண முன்னேற்ற கழகமானது அந்தண சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழகம் முழுவதும் காவல்துறை படியேறி புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு இன்று அந்தண முன்னேற்ற கழகம் வளர்ந்துள்ளது. உதாரணத்திற்கு ஏவன் திரைப்படம், பிச்சைக்காரன் திரைப்படம், தற்பொழுது ரீசெண்டா வந்து காட்மேன்ங்கிற அப்படி திரைப்படத்தில் அந்தண சமுதாயத்தை மிகவும் கொச்சைப்படுத்தி எடுக்கப்பட்டது. நம்ம அந்தண முன்னேற்ற கழகம் செய்த காரியம் இருபத்தி நாலு மணி நேரத்திலே தமிழகம் முழுவதும் முப்பது காவல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் எண்பது காவல்துறை அலுவலகத்திலும் இருபத்தி நாலு மணி நேரத்திலே புகார் கொடுத்தோம். அதிமுக திமுகவுக்கு அடுத்து ஒரே நாளிலே இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகம் முழுவதும் கொதித்து எழுந்து புகார் கொடுத்து கொந்தளித்த இயக்கம் அந்தண முன்னேற்ற கழகம்.
பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நமது அந்தண சமுதாயம் உள்ளிட்ட சமுதாயத்திற்கு மத்திய அரசு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கியுள்ளது. தமிழக அரசு மாற்றாந்தாய் மனப்பக்கத்துடன் மத்திய அரசு வழங்கிய அந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கு நாம் பயன்பெற வேண்டும் என்றால் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் சர்டிபிகேட், அதாவது இடபிள்யூஎஸ் சான்றிதழ் நாம் பெற வேண்டும். அதை தமிழக அரசு தான் தர வேண்டும். தமிழக அரசு அந்த சான்றிதழை கூட, இடபிள்யூஎஸ் சான்றிதழ் கூட கொடுக்காமல் நிறுத்தி வைத்தது. andanar munnetra kalagam தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியாளரையும் சந்தித்து இடபிள்யூஎஸ் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மிகவும் பிரம்மாண்டமாக தமிழகம் முழுவதும் அலை அலையாய் அந்தணர்கள் திரண்டு அனைத்து மாவட்ட ஆட்சியர் நிலையத்தின் புகார் கொடுத்தனர். அதன் விளைவாக தமிழக அரசு மீண்டும் நமக்கு இடபிள்யூஎஸ் சான்றிதழ் வழங்கியது. இது ஒரு மாபெரும் மகத்தான சாதனை. அந்தணர்களுக்கு ஒரு பிரச்சனையில் ஏற்படும் போதெல்லாம் andanar munnetra kalagam குரல் கொடுத்து வருகின்றது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நமக்கான அரசியல் அதிகாரம் பெறணும், நமக்கான பிரச்சனை எல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் நாமெல்லாம் ஒன்றுபட வேண்டும். வீதிக்கு வந்துதான் ஆகணும். நாம் பலரை ஏற்றி விட்டு ஏணியாய் இருந்தது போதும். நாம அரசியல் தேர்தல் நேரத்தில் நம்ம கிட்ட வருவாங்க, வாக்கு கேட்டு போவாங்க, உங்களுக்கு அதை செய்யல இதை செய்யல, அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு பேசுறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை. இந்த நிலை மாற வேண்டும். நாம் பலரை ஏற்றி விட்டது ஏணியாய் இருந்தது போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலே andanar munnetra kalagam கலகாண வேண்டும் என்ற நோக்கோடு அந்தணர் வாக்கு andanar munnetra கழகத்திற்கு, அந்தணர் வாக்கு அந்தண சமுதாயத்தின் கோரிக்கையை ஏற்பவருக்கு என்ற கொள்கையை தாரக மந்திரமாக கொண்டு andanar munnetra kalagam மாவட்டந்தோறும் பிரச்சாரம் செய்து இந்த நடவடிக்கை முன்னெடுத்துள்ளது. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை அந்தண சமுதாயத்தை கூப்பிட்டு பேசி நம்மளோட குறைகள் என்னன்னு கேட்கறதுக்கு எந்த தலைவர்களும் முன் வருவதில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்தண சமுதாயம் மட்டுமில்ல, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்ட பிராமணர், நாயுடு, நாயக்கர், ரெட்டியார், செட்டியார், பிள்ளைமார் உள்ளிட்ட மருத்துவர், முதலியார், முத்தரையர் உள்ளிட்ட அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்ட அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றிணைத்து அவர்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், அவர்களுடைய குரல் சட்டமன்றத்திலே ஒலிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மதிப்பிற்குரிய டாக்டர் ப ராமமோகன் ராவ் ஐஏஎஸ் அவர்கள் RMR Paasarai என்ற இந்த கூட்டமைப்பை நிறுவி நம்முடைய அந்தணர் சமுதாயத்தின் கோரிக்கைகள் எல்லாம் பொறுமையாக கேட்டு உங்களுடைய கோரிக்கைக்காக ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களின் குரலுக்காக நான் குரல் கொடுப்பேன் என்று நமக்கெல்லாம் ஒரு தைரியத்தை கொடுத்து இந்த மாபெரும் இந்த கூட்டம் எழுச்சி கூட்டமாக மாற மிகவும் முக்கியமான காரணம் டாக்டர் ஐயா அவர்கள் தான். அவர்கள் தந்த ஒரு ஆதரவு தான், அவர்கள் தந்த ஒரு தைரியம் தான், அவர்கள் தந்த ஒரு உற்சாகம் தான். அரசியல் இல்ல, அரசியல் இல்ல, தமிழக அரசு பதவி இல்ல, எவ்வளவோ உயர்ந்த பதவிகளை அவர் அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் கூட தமிழகத்துல தமிழக மக்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கு. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா, கலைஞர் போன்ற தலைவர்கள்லாம் இல்ல, இந்த அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகள்லாம் கொண்டு போறதுக்கு தலைவர்கள் இல்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஐயா அவர்கள் சிந்தித்து பொறுமையாக அனைத்து சமுதாய மக்களுடைய குறைகளை கேட்டு அனைத்து சமுதாய மக்களின் காவலனாக, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்ட சமுதாய மக்களின் காவலனாக நான் இருக்கிறேன், உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன் என்று இன்று பகிரங்கமாக இன்று நமக்கு நம் மேடையிலே உட்கார்ந்து அறிவித்திருக்கிறார். நாம் ஐயாவிற்கு கரம் கோர்ப்போம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ஐயாவை விட்டு விலகிச் செல்ல மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய அந்தண சமுதாயத்தின் குரலுக்கு குரலை, அந்தண சமுதாயத்தின் பிரச்சனையை செவிமடுத்து கேட்ட ஒரே தலைவர் டாக்டர் RMR ஐயா அவர்கள் தான். இதை பெருமையோடு சொல்லுகிறேன். புரட்சி தலைவி அம்மாவிற்கு பிறகு என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக சொல்றேன், நம்முடைய குறைகளை கேட்டு இன்னைக்கு தீர்மானங்கள்லாம் நம்ம நாங்க andanar munnetra kalagam சார்பாக ஒரு நான்கு ஐந்து தீர்மானங்களை தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். மீதி எல்லா தீர்மானங்களும் ஐயாவை தான் ப்ரிப்பேர் பண்ணார். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்திற்கு எதிராக இன்னைக்கு என்னென்ன நடக்குது, நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படிலாம் ஐயா யோசிச்சு சிந்திச்சு இன்னைக்கு தீர்மானங்களை நமக்கு நம்ம சார்பா ஐயாவே முன்மொழிஞ்சார். மிகப்பெரிய பாக்கியம். அதனால எந்த சூழ்நிலையும் andanar munnetra kalagam RMR பாசறையோடு தான் இணைந்து பயணிப்போம். ஐயா அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு கட்டுப்படுவோம் என்று இந்த மேடையிலே கூறிக்கொள்கிறேன். இங்கே வருகின்றுள்ள அந்தண சமுதாய சொந்தங்களுக்கு நான் ஒரு பணிவான கோரிக்கை சொல்லிக் கொள்கிறேன். நீங்க எல்லாம் இதை வந்து கோரிக்கையா எடுக்காம சபதமா ஏற்கணும், உறுதிமொழியா ஏற்கணும் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். அந்தண சமுதாயத்தை புறக்கணிக்கக்கூடிய கட்சிகளுக்கு நடைபெற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற தேர்தலிலே நாம் எல்லாம் பாடம் புகட்ட வேண்டும்.
நாமெல்லாம் ஒரு கொள்கை முடிவெடுக்கிறோம். அந்தனர் வாக்கு அந்தணர் முன்னேற்ற கழகத்திற்கு என்ற ஒரு வாசகத்தை அந்தனர் வாக்கு அந்தனை மதிப்போரை அந்தண சமுதாயத்தை கோரிக்கை ஏற்கும் அமைப்பிற்கு என்ற ஒரு லட்சியத்தை தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட வேண்டும். பிராமண விரோதிகளுக்கு, பிராமணர்களை புறக்கணிப்போருக்கு பாடம் புகட்ட வேண்டும். நீங்கள் செய்வீர்களா? தொடர்ந்து அடக்குமுறை அநியாயங்களை பிராமண சமுதாயத்திற்கு எதிராக ஏவக்கூடிய அந்த ஓசிசோறு திராவிட கழகம் உள்ளிட்ட அமைப்புகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும். நாமெல்லாம் ஒன்றிணைந்து அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். நீங்கள் செய்வீர்களா? இந்த லட்சியத்தை, இந்த கொள்கையை ஒவ்வொரு பிராமணர்களும் தங்களுடைய லட்சியமாக, தங்களுடைய கொள்கையாக கொண்டு செயல்பட வேண்டும். இன்று திருச்செந்தூரிலே மாபெரும் ஒரு கூட்டத்தை கூட்டியுள்ளோம். இந்த கூட்டத்தின் வெற்றியாக கூடிய விரைவிலே சென்னையிலே அந்தணர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்த கோரியும், அந்த நலவாரியம் அமைக்க கோரியும், பிராமண சமுதாயத்தை தொலைக்காட்சி ஊடகங்களிலே, நாடகங்களிலே, பொதுக்கூட்டங்களிலே கேலி செய்யக்கூடிய அந்த தேச விரோத சக்திகளை வன்கொடுமை பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என கோரியும், எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் கோவில் கைங்கரியம் செய்யக்கூடிய அர்ச்சகர்கள், சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக இருபதாயிரம் வழங்க வேண்டும் என கோரியும், கிராம கோவில்களாக இருந்தாலும் சரி, பெரிய கோவில்களாக இருந்தாலும் சரி, பணியாற்றக்கூடிய அனைத்து அர்ச்சகர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும். இந்த அறநிலைத்துறையிலே பிராமணர்களுக்கு எதிராக, பல்வேறு அர்ச்சகர்களுக்கு எதிராக, சிவாச்சாரியார் பட்டாச்சாரியர்களுக்கு எதிராக பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். ஆகவே அறநிலைத்துறையிலே நியமிக்கக்கூடிய அறங்காவலர் தக்கார்களில் பெரும்பாலானவர்கள் பிராமணர்களை நியமிக்க வேண்டும் என கோரியும், இன்று வேதம் பயிலக்கூடிய எண்ணிக்கை மாணவர்கள் குறைவாக உள்ளது. ஆகவே வேதம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தமிழக அரசு ஊக்கத்தொகையாக மாதம் பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரியும், கோட்டையை நோக்கி மாபெரும் பேரணி நடத்த முடிவு செய்துள்ளோம். அந்தணர் உரிமை முழக்க பேரணி என்கிற அந்த மாபெரும் பேரணி பிப்ரவரி மாதத்திலே சென்னையிலே நடத்த திட்டமிட்டுள்ளோம். அந்தணர் அரசியல் அதிகாரம் பெற, அந்தணர் சமுதாயம் இழந்த உரிமையை மீட்டெடுக்க, என் உயிரிலும் மேலான அந்தணர் சமுதாயமே அலைகடல் என திரண்டு சென்னையை நோக்கி நாம் அணிவகுக்க வேண்டும். அந்தணர் சமுதாயத்தினுடைய குரல் தமிழகம் அரசியல்வாதிகளுக்கு கேட்க வேண்டுமெல்லாம் நாம் எல்லாம் சென்னையிலே நடக்கக்கூடிய அந்த அந்தணர் உரிமை முழக்க பேரணியிலே பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த R M R பாசறை மற்றும் andanar munnetra கழகத்தினுடைய மாபெரும் எழுச்சி மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடித்த திருச்செந்தூர் வாழ் அந்தண சமுதாய சொந்தங்களுக்கு எவ்வளவு வாழ்த்தினாலும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகாது. இந்த மாநாடு நம்ம இந்த எழுச்சி மாநாடு நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ண உடனே எங்க முடிவு பண்றது, எங்க பண்ணலாம் அப்படின்லாம் யோசிச்சோம். ஐயா கிட்ட சொன்னோம், ஐயா இது மாதிரி அந்தணர் முன்னேற்ற ஆரம்ப பாச எழுச்சி மாநாடு நடத்தணுங்க ஐயா அப்படின்னு சொன்னோம். ஐயா வந்து கொஞ்சம் கூட யோசிக்கல, எவ்வளவோ பணிகள் இருந்தாலும் நீங்க எந்த தேதியில வேணாலும் முடிவு பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்து உங்களுக்கு வேண்டிய அனைத்து பாதுகாப்புகளையும் அந்தண சமுதாயத்துக்கு அனைத்து பாதுகாப்புகளையும் நான் செய்வேன், உங்க கூட எப்போ இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூரை தான் நடத்தணும்னு முடிவு செஞ்சது ஐயா தான் முடிவு செஞ்சார். சூரனை வதம் செய்த இந்த திருச்செந்தூரிலே பிராமண விரோதிகளை வதம் செய்ய இந்த தேதியை முடிவு செஞ்சு இந்த ஊரை முடிவு செஞ்சது ஐயா தான் முடிவு செஞ்சாரு. அந்த கடவுள் வந்து ஐயா ரூபத்துல தான் இங்க முடிவு பண்ணியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். உடனே இந்த மாநாட்டு தேதியை முடிவு பண்ண உடனே திருச்செந்தூர் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டோம்.
அண்ணா ரொம்ப அண்ணா நான் கூட யோசிச்சேன் அவங்க என்ன சொல்லுவாங்களோ எப்படி அப்படின்னு. ஐயா அண்ணா அவங்க சொன்னாங்க, அண்ணா ரொம்ப சந்தோஷப்படுறோம், எங்க ஊர்ல நடத்துறதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், மிகவும் சிறப்பாக இந்த மாநாட்டை நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்று திருச்செந்தூர் வாழ் அந்தன சொந்தங்கள் இரவு பகல் வாராது இந்த கூட்டம் வெற்றிகரமாக நடைபெற பம்பரமாக சுழன்ற அன்பு சகோதரர் திரு சங்கநாராயண அண்ணா, கணேஷ் அண்ணா, உண்மையிலே சொல்றேன், இரு கரம் கூப்பி அவருக்கு நான் நன்றியை சொல்றேன். அதாவது இங்க இருக்க அந்த சொந்தங்கள்லாம் வந்து போன் எல்லாருமே அவங்களுடைய நம்பர் தான், தொலைபேசி எண்ணை தான் கொடுத்துருந்தோம். அவர் தூங்க சும்மா ஒரு வாரம் தூங்கி இருக்க கூட மாட்டாரு. யார் போன் பண்ணாலும் உடனே அவங்களுக்கு ரெஸ்பெக்டா பதில் சொல்லி அவங்கள இன்வைட் பண்ணி அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு எங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செஞ்சு மனம் கோணாம அனைவர்களையும் அன்போடு வரவேற்று அனைத்து ஏற்பாடுகளை செய்து இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக நிறைவேற்றிய திருச்செந்தூர் அந்தன சொந்தங்களுக்கும் நம்முடைய திருச்செந்தூர் அண்ணன் முன்னேற்ற கழகத்துடைய தளபதிகள் அன்பிற்குரிய அண்ணன் சங்கரண்ணா அவர்களுக்கும் நன்றியை andanar munnetra kalagaத்தின் சார்பாக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மட்டும் சொல்ல எல்லாருமே திருச்செந்தூர் andanar munnetra kalagam சொந்தங்கள் அனைவருமே ரொம்ப சிறப்பா தன்னுடைய இல்ல பங்கன் மாதிரி, தன்னுடைய குடும்ப பங்கன் மாதிரி இங்க வந்திருக்க மகளிர் எல்லாம் பாக்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவங்க வீட்டு விசேஷத்துல கலந்துக்கிற மாதிரி கலந்துக்கிட்டு தன்னுடைய சமுதாயத்திற்காக நடைபெறும் இந்த மாநாட்டுல, தன்னுடைய சமுதாயத்திற்காக நடைபெறும் இந்த கூட்டத்தில் நம்முடைய பங்களிப்பை செய்யணும், நம்முடைய பங்களிப்பு அதுல இருக்கணும்னு பல்வேறு பணிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கு பெரும் திரளாக கூடியுள்ள அம்மாக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். மீண்டும் ஒரு முறை andanar munnetra கழகத்துடைய மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் அனைவருக்கும் திருச்செந்தூர் அந்தன சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தமிழகம் முழுவதும் வருகின்றுள்ள அந்தன சமுதாயத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.